தொழில் துறையினருக்கு நீண்ட நாள் கோரிக்கை நிறையா இருக்கும் தேர்தல் அறிக்கையில் இந்த தடவை கோவை தொழில் துறையினரை வந்து போன தடவை மாதிரி நாடாளுமன்ற தேர்தலின்போதே போது அமர வைத்து பேசுவது போல அவங்களோட ஒரு ஆலோசனை கூட்டம் எதுவும் நிச்சயமாக கோவைக்கு தேர்தல் அறிக்கை குழு அமைச்சர் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் கலந்து பேசி தேதியை முடிவு செய்துவிட்டு நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய தொழில்துறையினர் அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் என்று பல்வேறுபட்ட தரப்பினருடைய கருத்துக்களை கேட்டுத்தான் இது நிச்சய முதலமைச்சர் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அறிவுரை என்னவென்றால் இது மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் கருத்து அதனால் நிச்சயமாக இங்கே கோவைக்கு வரும்பொழுது தேர்தல் அறிக்கை குழு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களையும் சந்திப்போம் உறுதியாக இங்கே இருக்கக்கூடிய தொழில் முன்னோரையும் சந்திக்கும் ஐநூறு வாக்குறுதிகளில் ஐநூறு இந்த முறை அதாவது இல்லை இல்லைங்க மக்களுடைய தேவை என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை வாக்குறுதிகளாக தேர்தல் அறிக்கையாக உருவாக்க முடிவு செய்திருக்கிறோம் அதனால் எண்ணிக்கை அப்படிங்கிறதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது அரசியல் காரணங்களுக்காக தேர்தல் நேரத்திலே பல பொய்யான விமர்சனங்களை சில பேர் வைப்பார்கள் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது உண்மையான நிலவரம் என்ன என்று இங்க இருக்கக்கூடிய ஊடகத்துறையை சேர்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் தெரியும் அதனால நான் இதுக்கு மேல விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் மகளிர் அணி இளைஞர் அணி சிறுபான்மையினர் மக்கள் அவங்களோட திமுக இளைஞர்கள் பட்டாலும் மகளிர் ஓட்டும் அதிகம் பக்கம் சொல்லியிருந்தாங்க நேற்று சிறுபான்மை மக்கள் ஓட்டு அதிகளவு அவங்க வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பல இல்லைங்க யாருக்கு எந்த வாக்குகள் எப்படி போகுது அப்படிங்கிறது தேர்தல் முடிந்த பிறகு உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும் நாங்கள் நிச்சயமாக உறுதியாக இருக்கிறோம் அடுத்த முறையும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தொடரும் முதலமைச்சர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக தொடர்வார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை தேர்தல் இருக்கிற ஒவ்வொரு முறை கதாநாயகம்